Arasan Tamil channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
Arasan Tamil channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழால் இணைந்த தமிழ் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். திருவிழா, விசேஷ நாள் என நண்பர்களுடன் சேர்ந்து மது குடிக்கும் போது மனிதனுடைய உடலுக்குள் இருக்கும் ஒரே ஒரு உறுப்பு மட்டும்தான் ரத்தத்தில் கலந்த ஆல்கஹாலை பிரிக்கவும் ஒரு மனிதனின் உயிரை காப்பாற்றவும் ஒரு நொடி கூட ஓய்வில்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கும். இதை உழைப்பு என்று கூட சொல்ல முடியாது, அதை ஒரு போராட்டம் என்றே சொல்லலாம். அப்படி போராடும் உறுப்பின் பெயர்தான் கல்லீரல். மனிதனுக்கு மிகப்பெரிய நண்பன் யார் என்று கேட்டால் இந்த கல்லீரல் தான். இந்த கல்லீரலின் முக்கியத்துவத்தை பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். இது போல பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்திடவும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற சிம்பலையும் ஓகே பண்ணிடுங்க. மனித உடலில் இருக்கும் மற்ற எந்த உறுப்புகளும் செய்ய முடியாத வேலையை இந்த கல்லீரல் செய்கிறது. மனித உடலில் இருக்கும் மற்ற உறுப்புகள் ஒரே நேரத்தில் நானூறு வேலையை செய்கிறது என்றால் இந்த கல்லீரல் எட்நூறு வேலைகளை செய்து முடிக்கிறது. மனித உடலில் சிறிய காயம் ஏற்பட்டு ரத்தம் வெளியேறினால் மூளை உடனே கல்லீரலுக்கு தகவலை அனுப்பும். பதறிப்போன கல்லீரல் நொடி பொழுதில் ரத்தம் வெளியேறும் இடத்திற்கு புரோத்ரமைன் என்ற ரசாயனத்தை அனுப்பி வைக்கும். இந்த ரசாயனம் ரத்தம் வெளியேறும் இடத்தில் ஒரு வலை போன்ற அமைப்பை உருவாக்கி ரத்தத்தை உறைய வைத்து விடும். இதனால் ரத்தம் வெளியேறுவது தடுக்கப்படுகிறது. கல்லீரல் மட்டும் இந்த வேலையை செய்யவில்லை என்றால் ஒரு சின்ன காயம் போதும் மனிதனை கொல்வதற்கு. ஒரு மனிதன் சந்தோஷத்திற்காகவும் துக்கத்திற்காகவும் என சொல்லி குடிக்கும் மதுவில் இருக்கும் ஏராளமான விஷத்தன்மையை ரத்தத்தில் இருந்து பிரிப்பதற்கு இரவு முழுவதும் கல்லீரல் போராடுகிறது. கல்லீரல் விஷத்தன்மைக்கு எதிராக போராடும் வரைதான் ஒரு மனிதன் எவ்வளவு குடித்தாலும் அசராமல் நிற்பேன் என்று வசனம் பேச முடியும். கல்லீரல் கெட்டு விட்டது என்றால் சரியாக கூட மூச்சு விட முடியாது. அப்புறம் எங்கு வசனம் பேசுவது? கல்லீரல் சரியாக வேலை செய்யவில்லை என்றால் சாப்பிடும் எந்த உணவும் செரிக்காது. விஷத்தை கூட செரிக்க வைக்கக்கூடிய சக்தி படைத்த கல்லீரல் மனிதனுக்கு முக்கியமான ஜீரண உறுப்பாகும். அதற்காக எவ்வளவு அடித்தாலும் தாங்குதே என்று கல்லீரலுக்கு அதிகமான வேலை கொடுக்க கூடாது. கண்மூடித்தனமாக அளவுக்கு அதிகமாக குடித்தால் கல்லீரலின் வீக்கத்தை தடுக்க முடியாது.
இந்த நவீன காலத்தில் மனிதனுக்கு லேசான தலைவலி என்றாலும் சத்து பற்றாக்குறை என்றாலும் மாத்திரைகளை நம்பி உயிர் வாழ வேண்டி உள்ளது. ஆனால் பெரும்பாலான மாத்திரைகளில் நச்சுத்தன்மை உள்ளது. இந்த நச்சுத்தன்மையை உடலில் சேராமல் தடுத்து மனிதனை பாதுகாப்பது இந்த கல்லீரல் தான். கல்லீரல் வேலை செய்யவில்லை என்றால் மாத்திரைகளில் இருக்கும் நச்சுத்தன்மையை பிரித்தெடுக்க முடியாது. கல்லீரலை கழுதையோடு ஒப்பிடுவார்கள். கழுதைக்கு எவ்வளவுதான் அதிகமான பாரத்தை தொடர்ந்து ஏற்றினாலும் அசராமல் வேலை செய்து கொண்டு இருக்கும். ஆனால் படுத்துவிட்டால் திரும்பவும் எந்திரிக்கவே எந்திரிக்காது. கல்லீரலும் அப்படித்தான். எவ்வளவுதான் கண்மூடித்தனமாக அளவுக்கு அதிகமாக குடித்தாலும் மது என்னும் விஷத்தோடு போராடி கொண்டிருக்கும். கல்லீரலுக்கு வீக்கம் ஏற்பட்டு செயலிழந்து ஏற்பட்டால் கல்லீரல் வேலை செய்வதை நிறுத்திவிடும். மனிதனின் வாழ்வும் முடிந்துவிடும். கல்லீரலை பாதுகாக்க முடிந்தவரை மதுவையும் புகை பழக்கத்தையும் தவிர்ப்பது ஆரோக்கியத்திற்கு நல்லது. முடிந்தவரை சாப்பிடும் உணவை நிதானமாக மென்று விழுங்க வேண்டும். உடல் அசதியாக இருக்கும்போது ஓய்வுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். மருத்துவர்கள் பரிந்துரைக்காத மருந்துகளை எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது ஆரோக்கியத்திற்கு நல்லது. நண்பர்களே, இதுவரை நாம் மனிதனுக்கு கல்லீரல் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். தெரிந்தவர்கள் நண்பர்கள் பயன்பெற ஷேர் செய்யுங்கள். இது போன்று தரமான பதிவுடன் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜா. பாய்.